எல்லாம் கண்ண மூடிட்டீங்களா?
ம்.
ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, பார்க்கலாம். ம் பாருங்க என்னன்ட்டு. பட் ஆனால் இந்த கிஃப்ட்டு உங்களுக்கு இல்லை, எனக்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், கம்மிங் சண்டே ஓணம். ஓகேங்களா? ஸோ நான் பார்த்தீங்க அப்படின்னா ஓணம் சாரீ இது வரைக்கும் எடுக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததே இல்லை. பட் ஆனால் ஆனால் இந்த டைம் கண்டிப்பாக ஓணம் சாரீ வேர் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஹோல்சேலாக சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அங்கே போய் நான் எடுத்திருக்கேன். காஸ்ட் ஆவரேஜாக தான் இருந்தது. நிறைய டைப் ஆஃப் டிசைன்ஸ் சாரீஸ் இருந்தது. பட் ஆனால் பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ இந்த டிசைன் சாரீ தான். ஃப்ரெண்ட்ஸ், கேரளாவில் இருக்கவங்க மட்டும்தான் ஓணம் சாரீ வேர் பண்ணணும், ஓணம் செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து எல்லா ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம என்ஜாய் பண்ணலாம், செலிப்ரேட் பண்ணலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பீகாக் டிசைன் போட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். செல்லாம் சாரீ நல்லாயிருக்கா?
ஆ நல்லா இருக்கு மம்மி.
ஓகே செல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இப்போ தான் ஓப்பனே பண்ணியிருக்கேன் சாரியை.
மம்மி, இது உங்க பே இது உங்களோட பேர்த்திக்கா? இது உங்களோட ஹாப்பி பர்த்டேக்கா?
ஆமாம் செல்லம், என்னுடைய பர்த்டேக்கும் தான்.
சீல சூள் போட்டு வாங்கியா?
ஆமாம் செல்லம். ஃப்ரெண்ட்ஸ் இதில் இங்கே பாருங்கள், பார்டர் இருக்கு இல்லையா,
பிச்சரா திட்டு புடுவாங்க மாமா,
திட்ட மாட்டாங்க.
திட்டுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்டரில் இருக்கக்கூடிய டிசைனுக்கு கலருக்கு மேட்ச் ஆக்கக்கூடிய ப்ளவுஸ் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா மேட்ச் பண்ணி போட்டுக்கோங்க.
சிங்காரி நத்தனா சிலைய நத்தனா. அதுக்கப்புறம் இது என்ன?
இல்லை அப்படின்னா சாரீ நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு மேட்சிங் சென்டர்லேயே கொடுத்து கூட இதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
எங்கம்மா இது வாங்குனீங்க?
வெளியில் கடையில் செல்லம்.
எதுக்கு?
ஃப்ரெண்ட்ஸ், சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், அப்பாரி ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸுங்க இந்த போட்டோல என்ன போட்டு பாருங்க.
உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக ஓணம் சாரீ, கேரளா சாரீ வாங்கி கண்டிப்பாக ஒன்ஸ் வியர் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி வேர் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் நியூ டிசைன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் இந்த டிசைன் உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடிஞ்சதுன்னா இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் இது வரைக்கும் யாருமே அந்த மாதிரி கேரளா சாரீஸ் வாங்கி வேர் பண்ணல அப்படின்னா ஒன்ஸ் ஒரு டைமாவது வாங்கி வேர் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக நானுமே இத்தனை நாளாக இது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரல. பட் ஆனால் சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஓணம் செலிப்ரேஷனுக்காக இது நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணணும். இங்கே பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய ஓரம் கூட நான் இன்னும் அடிக்கவே இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்கக்கூடிய கலர் பாருங்களேன். ஆக்சுவலாக கலர்னே சொல்ல முடியாது, pure white with golden colour border, ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம ஒயிட்டில் ட்ரெஸ்ஸஸ் வியர் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட மைண்டில் மேக்ஸிமம் நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாமே ரெடியூஸ் ஆகிடும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஹோப். ஸோ அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் ஓணம்க்கு கேரளா சாரீஸ் வாங்கி வேர் பண்ணுங்கள், செலப்ரேட் பண்ணுங்கள். என்னுடைய கெஸ்ஸிங், என்னுடைய எதிர்பார்ப்பு பார்த்திங்கன்னா, இந்த சாரீ வேர் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய மைண்டில் மேக்ஸிமம் பாசிட்டிவ் வைப்ஸ் க்ரியேட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சித்தா என்னத்தனா
எதனாலன்னா இதோடைய கலர் ப்யூர் ஒயிட்டாக இருக்கு இல்லையா, அதனால். நாம் இதில் முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒயிட் சாரீ அப்படின்றதுனால டர்ட்டி அழுக்கெல்லாம் படுறதுக்கு சம்டைம்ஸ் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஓணம் நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய வீடுகளில் பூக்களால் அல்லது கலர் பொடியால் கோலங்கள் போட்டு நல்லா கலர்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்கள்.
இடிச்சுக்கிட்ட பாருங்க, இடிச்சுக்கிட்ட
ஃப்ரெண்ட்ஸ், ஓணம் சாரீ வேர் பண்ணிவிட்டு உங்களையே ஃபுல்லாக ஒரு வீடியோவோ அல்லது ஃபோட்டோவோ எடுத்துகிட்டு கண்டிப்பாக அதை சேவ் பண்ணி வைங்க. இருங்க செல்லம், ஃப்யூச்சரில் அது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கோல்டன் மெமரியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அதை யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஓணம்க்கு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா இருமாறு நிமிஷம் நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். யூசேஜாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோஸை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மாதிரி யூசேஜான கண்டென்ட் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்ஸ்கிரைப் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இன்னும் நிறைய யூசேஜான வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப எங்களுக்கு மோட்டிவேட்டடாக யூசேஜாக இருக்கும்.
ரோட்டு பார்த்தா வட்டன
சில ஃப்ரெண்ட்ஸுக்கு பாய் சொல்லுங்கள்.
பாய் பாய். உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க அம்மா வாங்கிட்டாங்க.
பாருங்கள், உங்களுடைய மம்மி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வாங்கி கொடுக்குறது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஓணம் சேரீ, கேரளா சேரீ கிஃப்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக கிஃப்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு கண்டிப்பாக அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க.
சந்திர சந்தி ஏய் பா ஏய் எனக்கு பிடிக்கல பிடிச்ச பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி ஓணம்.